உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்களை யாவரும் கூட அடிமை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக இந்த நாளிலே தெரிந்து கொண்ட வேத பகுதி
நூற்று மூன்றாம் சங்கீதம்.
இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் தாவீது இங்கே சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடியுது. கர்த்தர் தாவீது வாழ்க்கையிலே செய்ததான நன்மைகளை நினைத்து தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் நீ மறவாதே என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் அநேக நன்மைகளை தாவீது வாழ்க்கை செய்திருக்கிறார். ஆபத்திலே காத்திருக்கிறார், போராட்டத்திலே காத்திருக்கிறார், நிந்தையிலே காத்திருக்கிறார். அது பலவிதமான இக்கட்டுகளில் நெருங்கிடும் போதெல்லாம் கர்த்தர் தாவீதை காத்து விடுவித்து ஜீவனோடு வைத்திருந்த அந்த நாட்களை எண்ணி, கர்த்தர் நடத்தி வந்த அந்த நாட்களை எண்ணி, கர்த்தர் கொடுத்து நடத்தி வந்த நாட்களை எண்ணி, கர்த்தர் தாவீதை கொண்டு செய்ததான அற்புதமான காரியங்களெல்லாம் நினைத்து, கர்த்தர் எதிரிகளிலிருந்து விடுவித்ததை நினைத்து, கடு போருக்கு கடந்து போகும்போதெல்லாம் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்து அற்புதமாய் எல்லாவற்றையும் திருப்பி கொள்ளும்படிக்காக, ஜெயத்தோடு கூட திரும்பும்படிக்காக, ஜெய கிறிஸ்து தாவீதோடு கூட இருந்து தாவீதை நேர்த்தியாய் நடத்தினதை எண்ணி எல்லா இக்கட்டுகளுக்கும், எல்லா மரண கண்ணிக்கும், எல்லா விதமான சத்துணிய கிரிகளுக்கும், எல்லா மனுஷனுடைய செயல்பாடுகளுக்கும் தாவீதை விடுவித்து காத்து நடத்தி வந்ததை தாவீது தன் வாழ்க்கையிலே அதை நினைத்து பார்த்து கர்த்தரை நோக்கி அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை தான், என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் செய்த சகல உபகாரங்களையும் நீ ஒரு நாளும் மறவாதே என்று சொல்லி கர்த்தர் செய்ததான நன்மைகளை நீ மறக்காதே, அவர் செய்த உபகாரங்களை மறைக்காதே, அவர் செய்த காரியங்களை மறைக்காதே, அவர் செய்த நன்மைகளை ஒரு ஒரு நாளும் ஒருபோதும் மறக்காது. நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாய் வாழுங்க, நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாய் இருங்க என்று சொல்லி அவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதை தாவீது வாழ்க்கையிலே செய்ததான் நன்மைகளை நினைத்து தாவீது கர்த்தரை நோக்கி நன்றி செலுத்தது போல அவனுடைய ஆத்துமாவை பார்த்து நீ கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு, கர்த்தருக்கு நன்றி செலுத்து என்று சொல்லி தாவீது சொன்னது போல, அன்பு சகோதரனே சகோதரே, இந்த வார்த்தை கேட்டு கொண்டிருக்கிற நீங்களும் கூட கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார், அநேக அற்புதங்களை செய்திருப்பார், உனக்கு உதவி செய்திருப்பார், உன்னை அற்புதமாக நடத்தியிருப்பார், உன்னை பாதுகாத்திருப்பார், உன்னை பராமரித்திருப்பார், உன்னை விசாரித்திருப்பார், உனக்கு விடுதலை கொடுத்திருப்பார், மன சமாதானத்தை கர்த்தர் கொடுத்திருப்பார். அதை எண்ணி அதை நினைத்து பார்த்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாய், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற பிள்ளைகளாய், கர்த்தரை எப்போது நினைக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் வாழும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை எல்லா இக்கட்டுக்கும் விடுவித்து காத்ததை நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாய், கர்த்தரையே சார்ந்து வாழ்கிற பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை நினைத்தருள்வார். தாவீதை நினைத்தது போல உங்களையும் அவர் நினைத்து நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.